இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் பதிமூன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் பாத்திமா நகர அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். அப்படி என்னதான் நடந்தது பாத்திமா நகரில்? அங்கு அன்னை என்ன செய்தார்? எதற்கு அவ்விடம் புகழ் பெற்றது? வாருங்கள் பார்ப்போம். போர்ச்சுகல் நாட்டின் பாத்திமா நகரில் லூசியா, ஜெசிந்தா, பிரான்சிஸ்கோ ஆகிய சீரார்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்த நேரத்தில் கோவடா இரியாவின் ஒரு புதர் செடியின் மீது ஒளிமயமான ஒரு மேகம் வந்து இறங்கியது. அந்த மேகத்தின் மேல் அன்னை மரியாள் தோன்றி காட்சியளித்தார். லூசியா, ஜெசிந்தா, பிரான்சிஸ்கோ ஆகிய மூன்று பேரும் அந்த காட்சியை கண்டனர். மரியன்னை அவர்களிடம், நான் ஜெபமாலை அன்னை என்று தம்மை அறிமுகம் செய்து கொண்டார். மேலும் அந்த மூன்று சீராரும் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் பதிமூன்றாம் தேதி அதே இடத்திற்கு வர வேண்டும் என்று அன்னை கட்டளையிட்டார். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி அன்னை மரியாள் காட்சியளித்த போது சிறுவர்களுக்கு நரகத்தின் கொடிய வேதனைகளை காண்பித்தார். பாவிகள் மனம் திரும்ப ஜெப தவ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மரியன்னை அறிவுறுத்தினார். மேலும் அன்னை தமது காட்சியின் போது மனிதரின் தீய நடத்தையையும் இறைவனின் கோபத்தையும் வெளிப்படுத்தினார். மரியாள் காட்சியளித்த வேளையில் நிகழ்ந்து கொண்டிருந்த முதல் உலகப் போர் விரைவில் முடியப் போவதாகவும், மக்கள் தொடர்ந்து பாவம் செய்தால் அதைவிட கொடிய உலகப் போர் மூளும் என்றும் அன்னை எச்சரிக்கை செய்தார். வானில் காரணமின்றி தோன்றும் ஓர் ஒளியே அந்த போருக்கு அடையாளமாக இருக்கும் என மரியன்னை முன்னறிவிப்பு செய்தார். கிறிஸ்தவர்கள் ஜெபித்தால் மக்களிடையே, குறிப்பாக ரஷ்யாவில் மனமாற்றம் நிகழும் என்றும், கிறிஸ்துவை அறியாதவர்கள் விரைவில் மனம் திரும்புவார்கள் என்றும் அன்னை மரியாள் மொழிந்தார். தலைவணங்கி கடவுளிடம் மன்னிப்பு கேட்குமாறும் கிறிஸ்துவின் திருச்சிலுவை முன் மண்டியிட்டு ஜெபிக்குமாறும் மரியன்னை அறிவுறுத்தினார். இறுதி காலத்தில் மக்கள் கடவுளின் கட்டளைகளை மதிக்காமல் நடப்பர். மக்களிடையே மனக்கசப்பு வெறுப்பும் நிலவும். மனிதர்கள் உலகிலேயே அழிக்கும் பயங்கர ஆயுதங்களை கண்டுபிடிப்பர் என்றும், இயற்கை சக்திகளால் சிறிது சிறிதாக அழிவுகள் ஏற்பட கடவுள் அனுமதிப்பார். குளிர்ந்த இரவில் ஏற்படும் கொடிய நிலநடுக்கத்திற்கு பின் உலகத்தில் பேரழிவுகள் தொடங்கும். கடவுளுக்கு விருப்பமான மக்கள் மட்டுமே அதில் தப்பி பிழைப்பர் என்றும் அன்னை மரியாள் கூறினார். லூசியா, ஜெசிந்தா, பிரான்சிஸ் ஆகியோர் மரியாளின் காட்சிகளை கண்ட நாட்கள் முதலே பாத்திமா காட்சிகளின் உண்மைத்தன்மையை ஆய்வு செய்யும் பணியை திருச்சபை அதிகாரிகள் மேற்கொண்டு வந்தனர்.
மேலும் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி காட்சியின் போது நிகழ்ந்த சூரியனின் அற்புதத்தை எழுபதாயிரம் மக்கள் கண்டது இந்த காட்சியின் உண்மைத்தன்மைக்கு மேலும் வலு சேர்த்தது. பாத்திமா காட்சிகளுக்கு பிறகு கத்தோலிக்க திருச்சபை மக்களிடையே புனித வாழ்வு மலர பல்வேறு ஜெபத்தவ முயற்சிகளை மேற்கொண்டது. ஜெபமாலை ஜெபிக்கும் ஆர்வத்தை கிறிஸ்தவர்களிடையே அதிகரித்தது. பல்வேறு விசாரணைகளுக்கு பின்பு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பாத்திமா காட்சிகளின் உண்மைத்தன்மை திருச்சபையால் உறுதி செய்யப்பட்டது. திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் பாத்திமா அன்னையின் வணக்கத்திற்கு அனுமதி வழங்கினார். இதன் மூலம் பாத்திமா நகர் அன்னை மரியாளின் பக்தர்கள் வந்து செல்லும் புனித இடமாக மாறியது. அதன் பிறகு அன்னை மரியாள் காட்சியளித்த புதரின் அருகில் மரியாளின் பெயரில் பெரிய ஆலயம் ஒன்று கட்டியெழுப்பப்பட்டது. ஆண்டுதோறும் உலகெங்கும் இருந்து லட்சக்கணக்கான திருப்பயணிகள் பாத்திமா அன்னை பேராலயத்தை நாடி செல்கின்றனர். ஆகவே பாத்திமா அன்னையின் திருநாளை கொண்டாடும் நாமும் ஜெபமாலை ஜெபித்தவர்களாய், நாள்தோறும் இறைவனுக்கு உகந்தவர்களாய், தீச்செயல்களிலிருந்து விடுபட்டவர்களாய் வாழ நம் அன்னையின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்று நம்மோடு.